நாங்க யாருமே ஒரு கூட நடிச்சாலும் அது சுத்தி இருக்கும்போது எங்களுக்கு அந்த தைரியம் இருக்கும் என எங்களை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு இன்னைக்கு இந்த கூட்டம் பார்க்கும் போது ஒரு நல்ல நடிகனுக்கும் அல்லது ஒரு அரசியல் தலைவருக்கு நான் பார்க்கல ஒரு நல்ல மனிதன் யாருக்கிட்ட கேட்டாலும் சொக்க தங்கம் விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு நல்ல மனிதர் பார்க்க முடியாது சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்ல மக்களும் யாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா முதல்ல இறங்கி வேலை இருந்திருக்காரு அவர் வந்து இன்னைக்கு நான் மத்தியில் இல்ல சொல்ல விரும்பல அவர் என்னைக்கு நம்ம கூட இருப்பாரு அவருக்கு பல படங்கள்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதை தாண்டி அவர் வீட்டு எதிர் வீட்டுல கொஞ்ச நாளைக்கு இருந்திருக்கேன் அப்ப அவரை பார்த்திருக்கேன் மூத்தவர் அஞ்சு பசங்க இருக்காங்க ஆனா மூத்தவர் தான் கேப்டன் அவர்கள் தான் எப்பவுமே சொல்லுவாங்க அவர் உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த மக்கள் பொறுத்த வரைக்கும் தமிழகம் பொறுத்த வரைக்கும் எப்பமே ஒரு நல்ல மனிதர் அப்படி யாருன்னு கேட்டாக்கா கேப்டன் சார் அப்படிதான் நான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம் அவரை பத்தி வேற சொல்றதுக்கு எதுவுமே இல்லை அவ்வளவுதான் ஒரு சொக்கத்தங்கன்னா அதன் உண்மையில கேப்டன் மட்டும்தான்